அதுக்கு தாண்டா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி அந்த செருக்கிக்கு வந்து எறும்புலாம் தெரியுது, காம்ப்ளான் வாங்கி கொடுன்னு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து காம்ப்ளான் வாங்கிட்டேன். வாங்க நண்பர்களே, இந்த காம்ப்ளானை கொண்டு, இது என்னது பூஸ்டா?
ஹார்லிக்ஸ்.
காம்ப்ளான் தான், ஹார்லிக்ஸை கொண்டு போய் அந்த செருக்கிட்ட போய் கொடுக்கலாம்.
ஹார்லிக்ஸ்.
வாங்க, ஃபாலோ பண்ணுங்க. அடியே வெளில வாடி.
ஓ ஏன்?
இப்போதான் 3 மாதம் கழிச்சு, 3 மாதம் இருக்க மாடியே, கொஞ்சம் பின்னாடி போமா கேமராமேன், ரொம்ப கிட்ட வரேன்.
ஆ
3 மாதம் இருக்க மாடி, 3 மாதம் கழிச்சு இப்போ தான் இவளை வந்து நான் மீட் பண்ண வந்திருக்கேன்.
ஆ
இது வரைக்கும் வந்து கூப்பிட்டா என்னன்னா ஆகுன்னா ஓன்னா இது வரைக்கும் நான் திரும்பி கூட பார்க்கல அவளை. ஏன்னா இவ அம்மா பண்ணியிருக்கா எனக்கு, உங்களுக்கே தெரியும். அவ்வளோ எதுவும் காம்ப்ளான் வாங்கி கொடுத்து உடம்பு ஏற்ற சொல்கிறீங்க, உடம்பு ஏறி திரும்பி வந்து முதுகில் குத்துவா, அதையும் நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்க.
ஏப்பாயி எல்லாரும் செய்வீங்க. அவன் வாங்கி அந்த குட்டி இப்படி ஏறும் இப்படி ஏறும்.
இங்கே வாடி, சரி இங்கே வா, சரி இங்கே வா.
ஆ
நண்பர்களே, காம்ப்ளான் வாங்க சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, முன்னாடி சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா காம்ப்ளான் டப்பா வந்து நான் வாங்கிட்டேன். நீங்கள் உங்கள் கையால் உங்கள் சார்பாக நான் அவள்கிட்ட கொடுக்குறேன் பாருங்கள். நான் உடம்பு ஏற்றிக்கிட்டு இன்னும் 4 பேர்கிட்ட போய் ஐயப்பன் பார்த்தீங்கன்னா என்ன இது பண்ணிட்டான் அது பண்ணிட்டான் எல்லாம் பண்ணிட்டான்னு போய் இது மாதிரி ஈத்து விட்றியே.
ம் ஆ ஆ அதான் நான் யார்கிட்ட சொன்னேன்? ஏற்றிவிடுவோம் அப்படியே.
அடியே, நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி.
நான் போடா. நான் நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
நீ எனக்கு பற்றி என்ன தெரியும்?
இங்கே வந்து நின்று பேசுவா நீ.
நான் என்னை பற்றி என்ன தெரியும்?
ஆ, உன்னை பற்றி எல்லாம் தெரியுமே.
என்னை பற்றி என்ன தெரியும்? உன்னை பற்றி எனக்கு தெரியும்.
ஒரு வருஷம் நானு, ரெண்டாவது வருஷம் இன்னொரு ஆளு, அப்படியே ஷிஃப்ட் மாறுற ஆளு தாண்டி நீனு.
ஆ அப்படி நீ மாறிக்கிட்டு போகல, நீ மாறிக்கிட்டு போகல, நாங்கள் மாற மாட்டோமோ?
அண்ணனுக்கு உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஆ, அதோட பாட்டிக்கா மக்கள் வந்து ஆறுதலாக பேச சொல்லிட்டாங்க.
போடா. ஆ
அதேமாதிரி நான் கொண்ட டப்பா கொண்டாங்க. அதேமாதிரி நான் காம்ப்ளான் டப்பா வந்து மெனக்கட்டு இங்கேருந்து நம்ம கிராமம் தான், சிட்டி கிடையாது. நான் இங்கேருந்து சிட்டியில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் அந்த செருக்கிக்கு. நீங்கள் கமாண்டில் வந்து என்னன்னு பார்த்துட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாருங்கள், எல்லாம் தான் அந்த செருக்கிக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். புடிதி எல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
போடா.
இருந்தாலும் இந்த மாதிரி மனசு மாறுறா, அது என்னன்னு தெரியல. இவளுக்கு இன்னொரு ஏதாவது எதிர்பார்க்குறியா?
நான் இன்னும் ஒன்றும் எதிர்பார்க்கல.
அது மட்டும் இல்லாமல் நான் நடித்த பட்டாப்பட்டி டவுசர் வந்து ஒரு வாரமாக இவள்கிட்ட எப்போ அதை பிரிஞ்சேனோ அப்பலேருந்து அது காணும். அது கூடிய சீக்கிரத்தில் இந்த இடத்துல எவ வீட்டில் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு 2 கிறுக்கு இருக்கணும். மறக்காமல் வீடியோ வந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே, உங்களால தான்.
எங்கள் வீட்டில் இல்லையே, எங்கள் வீட்டில் எது? நான் தான் போட்டுக்கிட்டு நிற்கிறேனே.
நான் ஒன்றும் சொல்லல, அங்கே வந்து நன்றி வணக்கம், வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஆ
கிட்ட வந்து
நன்றி வணக்கம். எனக்கு சப்போர்ட்டு பண்ணுங்க, எல்லாமே நல்லது பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்கு செய்கிறோம், நல்லதை பண்ணுங்க. ஐயப்பனும் நானும் இந்த மாதிரி கூப்பிட்டா தெரிய மாட்டோம். இது வரைக்கும் நீங்கள் நாங்கள் இப்போ ஏதோ விரோதமாக இருந்தோம் இருந்தாலும் நாங்கள் யார் என்ன சொன்னாலும் பிரியறதுக்கு வேலையே கிடையாது. நான் பிரிய மாட்டோம்.
கிடையாது இருக்கப்பா ஒரு பிரிஞ்சுட்டா.
ம் அதுக்கு தாண்டா.